ரெண்டு லேடிஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தி சொல்கிறா, இந்த மெகா சீரியல் டைரக்டரை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பாக போச்சு. என்னடி இப்படி சொல்கிற? ஆமாடி, டெய்லி அரை மணி நேரம் தான் பேசுகிறாரு, ஒரு இலவும் விளங்க மாட்டேங்குது. அதில் பாருவே, பத்து நிமிஷம் பேசிக்கிட்டே இருந்தவர் டக்குன்னு எந்திரிச்சு போய் செவத்தை பார்த்து பேசுகிறாரு. அதாவது என்ன சொன்னேன் டேக்கில், என்ன சொன்னேன், நீங்கள் என்ன வசனம் பேசுறிய அப்படின்னு தனியாக பேசுகிறாரு. அந்த இது முடிஞ்ச உடனே வர்றாரு, என்கிட்ட வர்றாரு. என்னங்க இப்போ என்ன போய் பண்ணிட்டு வர்றீ அப்படின்னு கேட்டால், அது விளம்பர இடைவெளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் பத்து நிமிஷம் என்கிட்ட வழக்கமான கதைகளை சொல்கிறாரு. அப்புறம் திரும்ப ஒரு இடைவெளி வரும்ல, அதில் வந்துட்டு திரும்ப போய் செவத்துக்கிட்ட, என்ன இது திரும்ப திரும்ப ஒரே டேக்கை எடுக்க சொல்லிட்டீங்களா, உங்களோட வந்துட்டு அழ கொடுக்க முடியலை, என்ன நாடகத்தில் நடிக்கிறீ அப்படின்னு என்னத்தையோ பேசுகிறாரு, புலம்புறாரு. திரும்ப வந்துடுறாரு. என்னடி இப்படி சொல்கிற? ஆமாம், சரி என்னதே முடிவெடுத்து வச்சுருக்கிற, மெகா சீரியல் முடியுதோ இல்லையோ இவரை முடிச்சிறது நான் முடிவு பண்ணிட்டேன்.